அன்பு சந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவில் மகர ராசி அன்பர்களுக்கான ஏப்ரல் மாத ராசி பலன்களை தான் பார்க்க போகிறோம் இந்த மாதத்தில் கிரகநிலைகளின் சஞ்சாரத்தை பார்க்கும்போது மேஷ ராசியில குரு பகவான் புதனோட சேர்க்கை பெற்றும் கன்னிராசியில் கேது பகவானும் கும்பராசியில் சனி பகவான் செவ்வாயோட சேர்க்கை பெற்றும் மீனராசியில் சூரியன் ராகு சுக்கரன் இந்த மூன்று கிரகங்களும் இணைந்து சஞ்சாரம் செஞ்சிருக்காங்க வரும் பத்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்னைக்கு புதன் பகவான் மீனராசில சஞ்சாரம் செய்ய இருக்கார் வரும் பதிமூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்னைக்கு சூரியன் மீனவீட்ல இருந்து பயிற்சியாகி மேஷ வீட்ல சஞ்சாரம் செய்ய இருக்கார் வரும் இருபத்தி மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்கு செவ்வாய் கும்பராசியிலிருந்து பயிற்சியாகி மீனராசில சஞ்சாரம் செய்ய இருக்கார் வரும் இருபத்தி நான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்கு சுக்கரன் மீனராசியிலிருந்து பயிற்சியாகி மேஷ ராசியில சஞ்சாரம் செய்ய இருக்கார் இந்த கிரகநிலைகளின் சஞ்சாரத்தின்படி இந்த ஏப்ரல் மாதத்துல உங்க ராசிக்கு என்ன மாதிரியான நற்பலன்கள் கிடைக்கும் எந்தெந்த விஷயங்களை இந்த காலகட்டத்துல நீங்க செய்யலாம் அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நன்மைகளை செய்யும் இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் டிஆர்பி எக்ஸாம் எழுதுற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் எங்க கிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாம்ல பாஸ் பண்ண நோட்ஸ் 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 டிஆர்பி ஜுவாலஜி ஆல் கவர் ஆயிருக்கு எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்கோட கூட கிட்ட நோட்ஸ் இருக்கு எஜுகேஷனல் சைக்காலஜி அண்ட் ஜெனரல் நாலேஜ் நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும் தேவைப்படுறவங்க கீழ கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க முக்கிய குறிப்பு ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உத்திராடம் திருவோணம் பாதங்கள் உள்ளடக்கியது மகர ராசி மகர ராசி கதிபதி சனி பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் மகர ராசி அன்பர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்துல உங்க ராசி அதிபதியான சனி பகவான் தன தனக்குடும்ப வாக்குஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று பலமாவே இருக்கார் அதே மாதிரி லாபாதிபதியும் சுகஸ்தான் ஸ்தானாதிபதியுமான செவ்வாயோட செயற்கை பெற்று சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார் அதனால இந்த மாதத்துல கோபம் ஆக்ரோஷம் செவ்வாயினால உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாவே வரும் இந்த சனி செவ்வாய் கூட்டணியினால எந்த முடிவு எடுக்கிறதா இருந்தாலுமே சரி ஒரு முறைக்கு இருமுறை யோசிச்சு எந்த முடிவையும் எடுக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது அதே மாதிரி அதிகம் கோபப்படுறதையும் இந்த காலகட்டத்துல தவிர்த்துக்க வேண்டியது அவசியம் கடந்த காலகட்டத்துல நிறைய அனுபவங்கள் உங்களுக்கு கிடைத்திருக்கும் அதை வச்சுக்கிட்டு இந்த காலகட்டத்தில் எதை செஞ்சா நல்லது எதை செஞ்சா நமக்கு பிரச்சனை வருங்கிறத யோசித்து நீங்க எந்த விஷயத்தையும் மேற்கொள்ள வேண்டியது அவசியம் தனஸ்தானாதிபதி சனி பகவான் தனஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால தன வருமானம் இந்த மாதத்துல உங்களுக்கு பிரமாதமாக இருக்கும் அதுவும் லாபாதிபதியோட சேர்க்கை பெற்றிருக்காரு இல்லையா அப்போ நல்ல லாபங்கள் இருக்கும் ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு தன வருமானம்ங்கிறது இருந்துக்கிட்டு தான் இருக்கும் ஆனாலுமே அந்த தனத்தை கையாளும் விதத்தில் கொஞ்சம் கவனமாக செயல்படணுங்கிறது மனசுல வச்சுக்கோங்க முடிஞ்ச வரைக்கும் உங்க பணத்தை யாருக்கும் கடனா கொடுக்காதீங்க குறிப்பா யாராவது ஆசை வார்த்தை காட்டுனா எங்கேயாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணா பெரிய அளவுல லாபம் வரும் இந்த மாதிரி யார் சொன்னாலுமே நம்பாம இருக்கிறது உங்களுக்கு நல்லது இன்வெஸ்ட்மெண்ட் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா பாருங்க அதே மாதிரி குடும்ப உறுப்பினர்கள் கிட்டயும் சற்று விட்டு கொடுத்து செல்லணும் மனசுல வச்சுக்கோங்க முக்கியமா பேச்சில் நிதானம் தேவைப்படும் வார்த்தைகளில் நிதானம் தேவைப்படும் வார்த்தைகளை பிரயோகிக்கும் போது கவனிச்சு பேச பாருங்க சில நேரங்கள்ல நீங்க பேசுற பேச்சு தவறா மற்றவங்களால எடுத்துக்கப்படலாம் உதாரணத்துக்கு நீங்க நல்ல நல்லதா நினைச்சு பேசினா கூட அதை மத்தவங்க தவறா புரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால பேச்சல் நிதானத்தை கடைபிடிக்க பாருங்க யோசிச்சு பேச பாருங்க யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட விட்டு கொடுத்து செல்லணும் கணவன் மனைவி சார்ந்த விஷயங்களையும் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்லணும் மனசுல வச்சுக்கோங்க உபஜயஸ்தானத்துல மூன்றாம் இடத்துல ராகு இருக்கிறது விசேஷம் தான் எடுத்த முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும் ஆனாலுமே அஷ்டமாதிபதி சூரியனும் இந்த முயற்சி ஸ்தானத்துல அமர்ந்திருக்கும் காரணத்தினால இந்த ராகு சூரியன் சேர்க்கை பகை இரண்டுமே அப்போ எடுக்கிற முயற்சியில சில தடங்கல்களும் உண்டாகும் சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செஞ்சிருக்கார் மகர ராசி அன்பர்களுக்கு யோக பலன்கள் இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும் ஊடகம் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் எழுத்து சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் இசை சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் இந்த மாதத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும் அரசு மற்றும் அரசு சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் அதிகாரத்துல இருக்கவங்களுக்கும் நல்ல முன்னேற்றம் இருக்கும் உங்களுக்கு சமுதாயத்தில் பெயர் புகழ் அங்கீகாரம் கிடைக்கும் சுகஸ்தானத்துல குரு பகவான் சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார் மூன்றாம் இடத்த அதிபதி நான்குல சஞ்சாரம் செய்தார் தனக்கு இரண்டாம் இடத்துல இருக்கார் அப்போ வீடு மனை நிலம் இது மாதிரியான விஷயங்களாலயும் அதே மாதிரி ரியல் எஸ்டேட் சார்ந்த இருக்கவங்களுக்கும் நல்ல முன்னேற்றம் நிச்சயம் இருக்கும் ஒரு சிலருக்கு பயணங்களால அனுகூலம் இருக்கும் வீடு மனை வண்டி வாகனங்கள் இதெல்லாம் உண்டான அமைப்புகளும் இந்த மாதத்துல உங்களுக்கு சிறப்பாக இருக்கு ஆனாலுமே ஆறாம் இடத்து அதிபதி புதன் வரும் பத்தாம் தேதி வரைக்கும் குருவோட சேர்க்கை பெற்று சுகஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால டாக்குமெண்ட் பர்ஃபெக்டா இருக்காங்கிறத செக் பண்ணிக்கிட்டு எந்த இடத்தையும் வாங்குறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது பஞ்சமாதிபதி சுக்கர பகவான் இந்த மாதத்துல முயற்சி ஸ்தானமான மூன்றாம் பாவத்தில் உச்சபரம் பெற்று சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார் தனக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்துல இருக்கார் மகர ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உயர் பதவி கிடைக்கும் பதவி உயர்வு கிடைக்கும் குழந்தை பாக்கியத்துல இருந்த தடங்கல்கள் அனைத்தும் நீங்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அதே மாதிரி நீண்ட காலமா குழந்தைகளுக்கு இருந்த படிப்புல இருந்த டல்னஸ் நீங்கும் படிப்புல நல்ல மாற்றம் இருக்கும் முக்கியமா அஞ்சமாதிபதி உச்சமடைஞ்ச காரணத்தினாலே காதல்ல இருக்கவங்களுக்கு காதல் திருமணம் கைகூடி வரும் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்துல புதிய காதல் மலரும் இஷ்ட தெய்வ வழிபாடு செய்யக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் ஆறாம் பத்தாம் தேதிக்கு பிறகு முயற்சி மூன்றாம் பாவகத்தில் நீச்சம் அடைஞ்சு உச்ச சுக்கரனோட சேர்க்கை பெற்று நீச்ச பங்க செயல்படும் காரணத்தினால நீண்ட காலமா வேலை இல்லாதவங்களுக்கு இந்த காலகட்டத்துல உங்க ஸ்டேட்டஸ்க்கு தகுந்த மாதிரி உங்க படிப்புக்கு ஏத்த மாதிரி மனசுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் கடனிலிருந்து இருந்து விடுபட மாதிரி நீண்ட காலமா நோய் தாக்கம் ஜாஸ்தியா இருந்துச்சுங்கிறவங்களுக்கும் அந்த நோய் தாக்கத்திலிருந்து வெளிவரக்கூடிய அமைப்பு எதிரிகளுடைய தொல்லைகள் தீரக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் எதிரிகளை இனம் கண்டறிந்து எதிரிகளை வெல்லக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் திருமண தடை இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் திருமண தடைகள் அகன்று திருமண வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கைகூடி வரும் ஒரு சிலருக்கு நிச்சயதார்த்தம் நடக்கும் ஒரு சிலருக்கு திருமணம் கைகூடி வரும் ஒரு சிலருக்கு உங்க லைஃப் பார்ட்னர் யாருங்கிறத ஐடென்டிஃபை பண்ணக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் இந்த உங்களுக்கு நடக்கும் அஷ்டமாதிபதி சூரிய பகவான் மூன்றாம் பாகமான முயற்சி ஸ்தானத்துல இருக்கார் தனக்கு எட்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கார் அப்போ நீண்ட காலமா இருந்த வம்பு வழக்கு பிரச்சனை தொந்தரவு இதிலெல்லாம் இருந்து வெளிவரக்கூடிய நிவர்த்தி காணக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் இன்னொன்னு குரு பகவானுடைய பஞ்சம பார்வையும் அந்த அஷ்டமஸ்தானத்தின் மீது பதியும் காரணத்தினால ஒரு சிலர் வெளியூர் வெளிநாடு வெளி மாநிலம் செல்லக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் அல்லது சொந்த ஊர்ல இருந்தாலுமே வெளிநாட்டு கம்பெனில வேலை செய்யக்கூடிய அமைப்புகளை இந்த காலகட்டம் உங்களுக்கு கொடுக்கும் அதே மாதிரி ஒரு சிலர் வெளிநாட்டுல குடியுரிமை பெறணும் பிஆர் அப்ளை பண்ணி காத்துக்கிட்டு இருக்கீங்க கிடைக்கலன்னா கூட இந்த காலகட்டத்துல திடீர்னு பிஆர் கிடைத்து அங்கேயே செட்டில் ஆகக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் அதே மாதிரி ஒரு சிலருக்கு விசா அப்ளை பண்ணி காத்துக்கிட்டு இருக்கீங்கனாலும் விசா கிடைக்கக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் ஏன்னா எட்டாம் இடத்தையும் குரு பகவான் பாக்குறார்

பார்க்கும் காரணத்தினால தந்தை வழியில அனுகூலங்கள் உண்டாகும் சகல பாக்கியங்களையும் அனுபவிக்க கூடிய அமைப்புகளை கொடுக்கும் பண மகிழ்ச்சி அதிகரிக்கும் திருப்திகரமான நிலை இருக்கும் பத்தாம் அதிபதி சுக்கர பகவான் உச்சமடைஞ்சிருக்க இந்த காலகட்டத்துல வேலையில நல்ல மாற்றங்கள் கிடைக்கும் நீண்ட காலமா வேற வேலை ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் இல்ல அடிஷனலா இன்னொரு ஒரு பிசினஸ் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல எதிர்பார்த்த நிலையான ஒரு நல்ல மாற்றம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கும் அதேவே உயர்வு இந்த காலகட்டத்துல திருப்திகரமா இருக்கும் தொழில் அபிவிருத்தி சுத்தி இந்த காலகட்டத்தில் சிறப்பாகவே இருக்கும் தொழிலில் நல்ல லாபம் அதிகரிக்கும் கடந்த காலகட்டங்களில் எதனால என்னோட பிஸ்னஸில் இவ்வளோ டல்னஸ் ஆச்சு எதனால வேலையில் இந்த பிரச்சனை வந்துச்சு இதையெல்லாம் நீங்கள் ரெக்கக்னைஸ் பண்ணி அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடக்கூடிய தன்மைகளை கொடுக்கும் இந்த மாதம் சிறப்பாக அமைய நீங்கள் செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னென்னா சனிக்கிழமை தினங்களில் விநாயக பெருமான் வழிபாடு செய்யறதும் குறிப்பாக அருகம்புல் சாற்றி தீபம் ஏற்றி சூறை தேங்காய் உடைத்து விநாயக பெருமான் வழிபாடு செய்யறதுனாலையும் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யறதுனால சனி பகவானுக்கு எல் தீபம் வெற்றி வழிபாடு செய்கிறதுனாலையும் தடங்கல்கள் அகலும் பண வரவு கூடும் எடுத்த காரியத்தில் வெற்றி கிடைக்கும் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்க கமெண்ட் நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்